Hi friends, welcomes to Guhan's kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பற்றி பார்க்கலாம். அதாவது நான் வந்து பல வருஷமாக ஆசைப்பட்டு வாங்கின ஒரு கோல்டு ஜுவல் தான். இதுக்காக நான் வந்து ஒரு பதினெட்டு பத்தொம்போது வருஷமாக நான் வந்து வெயிட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்லலாம். நாங்கள் வந்து சின்னதுலேயே வந்து ஹாஸ்டலில் தான் படித்தோம். அப்போது வந்து நாங்கள் ஹாஸ்டலில் எங்களோட ஓனர் இருப்பாங்கள்ல, வார்டன், வார்டனோட பேத்தி, அந்த அக்கா வந்து அப்போ அவங்க கையில் வந்து டிசைன் டிசைனாக, அவங்க நல்ல ரிச்சு தான், டிசைன் டிசைனாக இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸ், இந்த மாதிரி வளையல்லாம் போடுவாங்க. எனக்கு அப்போ இருந்தே வளையல் மேலெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் பிரேஸ்லெட் வந்து நம்ம எப்படியாச்சும் நம்ம வாழ்க்கையில் பிரேஸ்லெட்டை வாங்கி அனுபவிச்சிடணுன்ற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சு. இது எப்போது நான் சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கும்போது நான் சொல்கிறேன். ஆனால் அப்போ இருந்து இது ஒரு இருபது பதினெட்டு வருஷமாக வந்து என்னால் இதை வந்து வாங்கக்கூடிய நிலமையில நான் இல்லை. கடவுள் வந்து என்னை வந்து இப்போ தான் இந்த வருஷம்தான் நம்ம இதை வாங்கணுன்ற நிலைமைக்கு என்னை வச்சுருந்துருக்காரு போல். இதை வாங்கி ஒரு ஆறு மாதம் கூட ஆகலைன்னு நினை ஆகலை ஒரு ஆறு மாதம் கூட ஆயிருக்காது. இது வந்து ரொம்ப ஆசைப்பட்டு என்னோட ஒரு பதினெட்டு வருஷ கனவு, ஆசைப்பட்டு பார்த்து பார்த்து வாங்கின ஒரு பொருள் தான் இந்த ஒரு கோல்டு ஜுவல்லரி. நம்மள நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரேஸ்லெட் போடுறதுக்கு ரொம்ப விரும்புவோம். அப்படி தான் நானும். இது வந்து நான் எப்படி வாங்கினேன்னா, என்னோடய ஹஸ்பண்டோட சேலரியில் மாதம் ஒரு ஐயாயிரரூவா வந்து எனக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்லி அவ்வளோ கஷ்டத்துலேயும் அந்த ஐயாயிரரூவாயை வாங்கி மாதம் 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 சீட்டு கட்டினேன். சீட்டு கட்டி அப்படி நான் ஒரு ஒன் இயரில் சேர்த்து கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு வாங்கின நகை தான் இந்த கோல்டு பிரேஸ்லெட். இது வந்து டென் கிராம்ஸ் ஒன்னே கால் பவுன் வந்துச்சு. நான் வாங்கும்போது நான் ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி வாங்கினேன். டிசம்பரில் வாங்கி டிசம்பரில் தான் வாங்கினேன். அப்போது வந்து இது நான் செவன்ட்டி செவன்ட்டி எயிட் தௌசண்டோ செவன்ட்டி சிக்ஸ் தௌசண்டோ என்னமோ வாங்கினேன். இது வந்து டென் பாயிண்ட் சம்திங் கிராமு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கேஸ்டிங் மாடல் தான் இது. நல்ல லாங் லைஃப் வரும், டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதனால தான் சரி இது நமக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு என்னோடய கைக்கு பார்க்கும்போது. அதனால தான் இதை பார்த்த உடனே நான் எனக்கு பிடிச்சி போய் நான் இதை வந்து வாங்கினேன். இந்த பிரேஸ்லெட் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லணும்னு விருப்பப்படுறேன். நம்மளை மாதிரி நடுத்தர மக்கள் வந்து எல்லா பொருளையுமே ஆசைப்பட தான் முடியும். அவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் வாங்கிட முடியாது. ஆனால் நம்மளால் வாங்கவே முடியாதுன்றது இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வந்து சேர்த்து வைக்கிறது மூலமாகவும் மிச்சம் பண்ணுறது மூலமாகவும் நமக்கு அந்த பொறுப்பு இருந்துச்சுன்னா நம்மளால் இதை வந்து அடைய முடியும். அப்படி ஒரு எக்ஸாம்பிள் தான் நான். என்னோடய பதினெட்டு வருஷ கனவை பதினெட்டு வருஷம் கழித்து இப்போ தான் என்னால் வாங்க முடிஞ்சது. இதுவும் நான் வந்து அவ்வளோ கஷ்டத்துலேயும் மாதம் மாதம் சேர்த்து வச்சு சீட்டு போட்டதுனால என்னால் வாங்க முடிஞ்சுது. ஸோ இப்போ உள்ள காலத்தில் வந்து கோல்டு சேவிங்ஸ் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அது பெண் குழந்தைங்கள வச்சுருந்தாலும் சரி தான், ஆண் குழந்தைங்கள வச்சுருந்தாலும் சரி தான்.
ஏன்னா நம்ம வந்து ஒரு இடம் வாங்குகிறோம், இல்லை வேறு ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு நம்ம கொண்டு போய் வைக்கிறதோ, இல்லை ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வேணும்னாலும் ஃபஸ்ட்டு கொண்டு போய் வைக்கிறது வந்து இந்த கோல்டு ஜுவல்லரி தான். நம்ம அடகு வச்சு இது மூலமாக நம்ம வந்து அதை செலவு வந்து நம்ம பார்த்துப்போம். அப்படின்றப்போ இப்போ வந்து ஒன்று இடம் இல்லைன்னா ஜுவல்லரியில் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா ரெண்டுமே தான் இப்போதைக்கு வந்து நாளுக்கு நாள் விலை அதிகமாயிட்டிருக்கு. ஸோ நம்ம வந்து கோல்டு சேவ் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம கொஞ்சம் சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி தான், அதிக சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி தான், ஏதோ நம்மளால் முடிஞ்சது அந்தந்த மாதத்துக்கு நம்மளால் எவ்வளோ மிச்சம் பண்ண முடியுமோ அதை மிச்சம் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கோல்டு சீட் போட்டு வாங்கிக்கலாம். கோல்டு சீட் போட்டு வாங்குறது மூலமாக நமக்கு வந்து செய்கூலி சேதாரம் கொஞ்சம் மிச்சமாகும். ஸோ நம்ம வந்து இந்த டெக்னிக்கே யூஸ் பண்ணலாம். நான் அப்படி தான் இந்த இது வந்து வாங்கினேன். இப்போவும் இந்த வருஷமும் நான் வந்து சீட் போட்டுட்டு தான் இருக்கேன். அதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து ஏற்கனவே நான் தங்கமயில் டிஜிகோல்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட ப்ரீஃப் வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு திருப்பி ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண பழகிக்கோங்க இப்போவே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வசதியானவங்க இல்லை, நம்மளால் நிறைய சம்பாதிக்க முடியாது. இருந்தாலும் நம்மளோட சம்பளத்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் பண்ணுனா நம்மளாலேயும் சேமிக்க முடியும், நம்மளாலேயும் இந்த மாதிரி நம்ம ஆசைப்பட்டதை போட்டது போட்டு அனுபவிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு தேவையான வீடியோஸ் வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். Thank you.